அனைவருக்கும் வணக்கம். நான் கனகா டிசைனிங் டெய்லர். நாம் இன்றைக்கி என்ன பார்த்துட்ருக்கோன்னா, free tailoring class ஸ்டூடெண்ட்ஸோட assignment தான் பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் நடந்த கிளாஸோட அசைன்மெண்ட் எல்லாம் வந்து submit பண்ணிகிட்ருக்காங்க. Pillow cover, Nicker, Kershif அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கிளாஸாக போயிட்டுருக்கு. ஒவ்வொரு கிளாஸஸுக்குரிய அசைன்மெண்ட்டு ஸ்டூடெண்ட்ஸோடதை வந்து உங்களோட பார்வைக்கு நான் வந்து வச்சுருக்கேன். எப்படின்னு சொல்லி இருக்குதுன்னு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் ஒவ்வொரு மாதிரி யூனிக்காக இருக்காங்க. இந்த கிளாஸ் இது வரைக்கும் வந்து ஆறு கிளாஸஸ் வந்து போயிருக்கு. நிக்கர் வந்து தியரி கிளாஸோடு முடிஞ்சிருக்கு. அது வரைக்கும் இருக்கிற அசைன்மெண்ட் வந்து submit பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு வாரமும் திங்கள் கிழ திங்கக்கிழமை திங்கக்கிழமை ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு அசைன்மெண்ட் வந்து submit பண்ணுவாங்க. கிளாஸஸ் வந்து எப்பப்போ நடக்கும் அப்படின்னா, புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நைட்டு எட்டரை மணிக்கு வந்து கிளாஸஸ் வந்து நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை எட்டரை மணிக்கு நைட்டு எட்டரை மணிக்கு வந்து டவுட்டு கிளாரிஃபிகேஷன் கிளாஸஸ் வந்து நடக்கும். இந்த மூணு கிளாஸஸுமே வந்துட்டு அட்டன் பண்ணணும். இப்படி அட்டன் பண்ணதில் அவங்க submit பண்ண அசைன்மெண்ட்டு தான் இந்த நீங்கள் பார்த்துட்ருக்க வீடியோஸ். ஓகேங்களா? இந்த புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த கிளாஸஸ்லாம் முடித்ததுக்கப்புறம் திங்கக்கிழமை வந்து அசைன்மெண்ட் submit பண்ணுறாங்க. மீதி நாட்களில் என்ன ஆகும் அப்படின்னா, பதினொன்றிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே காலையில் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவும், மற்ற இடப்பட்ட நாட்களில் வந்து லைவாவோ இல்லாட்டினா வீடியோவாவோ வந்து ப்ளவுசஸ் வந்து ஸ்டிச் பண்ணுற வீடியோ, கட்டிங் போடுற வீடியோ, பிரின்சஸ் கட் அந்த மாதிரி வேறு வேறு வீடியோஸ்லாம் வந்துட்டு அப்லோட் ஆகும். கிளாஸஸ் வீடியோ அப்படின்னா புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நைட்டு எட்டரை மணிக்கு லைவாவோ வீடியோவாவோ ப்ரீமியராகவோ வந்து அப்லோட் ஆகும். ஓகேங்களா? இப்போ சப்ஸ்கிரைபராக இருக்க நாங்கள் வந்து எப்படி வந்து இந்த வீடியோவை பார்க்குறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, நீங்கள் அட்வான்ஸ் கிளாஸஸில் ஜாயின் பண்ணிக்கணும். இது வந்து முழுக்க முழுக்க வந்து பிகினர்ஸுக்கான ஃப்ரீ கோர்ஸு. அதுக்கான சேனலும் கூட தைக்கவே தெரியாதவங்களுக்கான சேனல். ஆனால் நீங்கள் அட்வான்ஸ் கிளாஸு செப்ரேட்டாக ஒரு ஸ்பெசிஃபிக்காக இதை மட்டும் நாங்கள் படிக்கணும், இதை மட்டும் நாங்கள் கற்றுக்கணுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக பே பண்ணி கற்றுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கான டீட்டெயில்ஸ் நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நீங்கள் அதுக்கு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணணும். கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து அனுப்பப்படும். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் என்ன கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க, ப்ளவுசஸா, இல்லை வந்துட்டு ப்ளவுஸ் மாடல்ஸா, இல்லைன்னா சுடிதாரா, சுடிதார் மாடல்ஸா, இல்லை லெஹங்கா டைப்பா, என்ன மாதிரி டைப்பு வந்து நீங்கள் கற்றுக்கணுன்னு விருப்பப்படுறீங்களோ அதுக்கான ஃபீஸஸும் கிளாஸோட டேஸும் வந்து உங்களுக்கு தனியாக வந்து சொல்லப்படும். நீங்கள் அந்த குரூப்பில் ஆட் ஆனதுக்கப்புறம் வந்து சொல்லப்படும். நீங்கள் அதுக்கு என்ன பண்ணியிருக்கணும், இப்போ நீங்கள் வீடியோஸ் வந்து பார்க்குறதுல நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணணும். நாங்கள் வந்து ப்ளவுசஸ் வந்து கற்றுக்கணும், தனியாக வந்து இதெல்லாம் நாங்கள் வந்து கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் மெ மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான லிங்க்கு வந்து அனுப்பப்படும். அப்படி இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக வந்து பின் வந்து பண்ணி வைக்கிறேன். அதில் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, நீங்கள் வந்து குரூப்பில் வந்து ஆட் ஆகிட்டு உங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்து என்கிட்ட கேளுங்க. அதுக்காக ஸ்பெசிஃபிக்காக அதுக்கான ஃபீஸ், இது ஃபீஸு டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் அந்த அட்வான்ஸ் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கான என்ன என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிவிடுவேன். இப்போ ப்ளவுஸுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் என்னென்ன மாதிரி வந்து சிலபஸ் வரும், நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக எடுக்கிற கஸ்டமைஸ்டு சிலபஸில் வந்து என்னென்ன வந்துட்டு சிலபஸ்க்குள்ளே வந்து ஆட் ஆகும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுவேன். இப்போ ப்ளவுஸுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பாடி மெஷர்மெண்ட்டு எப்படி எடுக்கிறது, அளவு ப்ளவுஸில் மிஸ்டேக் இருந்தால் எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது, அந்த அளவு ப்ளவுஸில் மிஸ்டேக் இருக்கிறத நம்ம எப்படி கட்டிங்கில் வந்து சரி பண்ணி ஸ்டிச் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பாடி மெஷர்மெண்ட்டு நமக்கு எடுக்கிறது எப்படி, அடுத்தவங்களுக்கு எடுக்கிறது எப்படி, இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸுமே வந்து உங்களுக்கு வந்துடும். நீங்கள் இது பற்றின முழு டீட்டெயில்ஸ் வந்து தெரியணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக அந்த வீடியோஸ் எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இந்த அசைன்மெண்ட் எல்லாமே வந்து ஃப்ரீ தான். பிஸி பி பிகினர்ஸுக்கான கிளாஸு இது ஃபுல்லுமே ஃப்ரீ தான். Certificate free, give away free. ஆனால் நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக ஒரு சப்ஜெக்டை மட்டும் எடுத்து படிக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பே பண்ணி கற்றுக்கணும். ஓகேங்களா? இதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான லிங்க் தனியாகவோ இல்லாட்டினா கமெண்ட் பாக்ஸில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக வந்து பின்னும் வந்து பண்ணி வைக்கிறேன். நீங்கள் அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து ஏர்ன் பண்ண சீக்கிரம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.